எல்லாருக்கும் உனக்கு எல்லாம் எப்படி இருக்கீங்க திரும்பவும் இன்னைக்கு ஒரு கதைய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு வீட்டு முற்றத்துல வந்து மூன்று முதியவர்கள் வந்து அமர்ந்து ரொம்ப களைப்பா இருந்துச்சு பெண்மணி இருக்காங்க அவங்க வெளியே வந்து யாரு இந்த மூன்று முதியவர்கள் ஐயா என்ன பண்றீங்க அந்த மூன்று முதியவர்களும் அம்மா ரொம்ப களைப்பா இருக்கு தாகமா இருக்கு பசியா இருக்கு சாப்பாடு கொடுக்குறியம் கேட்டாங்க அதுக்கு அந்த பெண்மணி என்ன அப்படி கேட்டுட்டீங்க வீட்டு வாங்க சாப்பாடு பரிமாற அப்படின்னு சொல்லிருக்காங்க உடனே அந்த மூன்று பெரியவர்களும் இல்லம்மா உன் வீட்டுல கணவர் இருக்காரா அப்படின்னு கேட்டதுக்கு ஐயோ இல்லையே இங்கதான் இருந்திருப்பாரு இருங்க நான் போய் அழைக்கிற வீட்டு பின்னாடி தான் இருப்பாரு அப்படின்னு சொன்னதுக்கு உன் கணவர் இருந்தாதான் வீட்டுக்குள்ளார வருவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க பிறகு மனைவி ஓடி போய் கணவரை தேடி பிடிச்சி இந்த மாதிரி வீட்டுல மூன்று முதியவர்கள் வெளியே உட்காந்துருக்காங்க சாப்பாடு கேக்குறாங்க நீங்க எல்லாமே உள்ள வர வரமாட்டாங்கன்னு சொல்றதுக்கு உடனே கணவர் போய் கூட்டிக்குவாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த பெண்மணி திரும்பவும் வந்து ஐயா என் கணவர் வந்துட்டாரு வாங்க யார் சாப்பாடு கொடுக்குறேன்னு வர முடியாது நீ யார் யாரு முடிவு ரொம்ப குழப்பத்தில் ஆழ்ந்துட்டாங்க என்னடா இது மூணு பேரும் ஒன்னா வர முடியாதுன்றாங்க சரி முடியாது நான் வெற்றி இவர் செல்வம் அவர் அன்பு இந்த மூணு பேர்ல யாரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க உடனே அந்த பெண்மணி வேகமா போய் தன்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க நம்ம யாரதா உள்ள கூப்பிடறது அப்படின்னு கேட்டிருக்காங்க உடனே கணவர் நீ செல்வத்தை கூப்பிடு செல்வம் வீட்டு

கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு என்னடா அது நம்ம வெறும் அன்பு மட்டும் தானே கூப்பிட்டு மூணு பேரும் சேர்ந்தே வராங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம் நீங்க செல்வத்தை மட்டும் கூப்பிட்டுருந்தீங்கன்னா செல்வம் ஆகிய நான் மட்டும் தான் வந்திருப்பேன் வெற்றியை கூப்பிட்டுருந்தீங்கன்னா வெற்றியாகிய அவர் மட்டும் தான் வந்திருப்பாரு நீங்க அன்பை கூப்பிட்டுட்டீங்க அதனால மூணு பேர் சேர்ந்தே வரோம் அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வெற்றி இருக்கும் அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல செல்வம் இருக்கும் மூணு சேர்ந்தே வருவங்க அதனால அன்பா இருங்க அப்படின்னு சொல்லிருக்காருங்க பாத்துக்கிட்டீங்களா அன்புனால எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் கிடைத்திருக்கு அன்பு வலியுதுங்க அன்பா இருப்பாங்க பண்பா இருப்போம் நன்றி